சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்றை வெளியாகியுள்ளது. எடப்பாடி பழனிசாமியின் கதை முடிந்துவிட்டது என்றே கூறலாம். கிட்டத்தட்ட ஸ்டாலின் 2017ஆம் ஆண்டு நடந்த கொடநாடு பங்களா மிக மோசமான சம்பவத்தை தற்பொழுது தூசி தட்டி விசாரணையை மீண்டும் குறுகிய காலத்தில், அதாவது சட்டசபை தேர்தல் நடத்துவதற்கு முன்பாகவே விசாரணையை முடிக்க வேண்டும் என்று சிபிஐ துறையினருக்கு அழுத்தம் கொடுத்து வருகிறார். இதற்கு காரணம் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்ததுதான். ஏனென்றால் மத்திய பாஜக திமுகவை அமலாக்கத்துறை மூலமாக மிக மோசமான முறையில் நடத்தி வருவதன் காரணமாக தற்பொழுது அதிமுகவிற்கு நெருக்கடியை ஏற்படுத்தும் விதமாக, எடப்பாடி பழனிசாமி அவர்களது தூக்கத்தை கெடுக்கும் விதமாக ஸ்டாலின் அவர்கள் தற்பொழுது இந்த வழக்கை மும்முரப்படுத்தியிருக்கிறார். கடந்த 2017ஆம் ஆண்டு மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு அவர் வாழ்ந்த இடமான கொடநாடு பங்களாவில் ஏற்பட்டுள்ள அசம்பாவிதங்கள் அதை குறுகிய காலத்தில் அதிமுகவின் ஆட்சியிலேயே கண்டுபிடித்திருக்க வேண்டும். ஆனால் இதுவரை 2017ஆம் ஆண்டு முதல் 2025ஆம் ஆண்டு வரை குற்றவாளி யார் என்ற உண்மை தகவல் தெரியவில்லை. மேலும் தமிழக காவல்துறையினரும் எவ்வளவோ போராடியும் அனைத்து ஆதாரங்களும் இல்லாதபடியே அப்பொழுது அந்த சம்பவம் நடைபெற்றிருப்பதாக நீதிமன்றத்தில் கூறியதற்கு பிறகுதான் இந்த வழக்கு சிபிஐ துறைக்கு மாற்றப்பட்டது. இந்த நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சிக்க வைக்கும் விதமாகவும் எடப்பாடி பழனிசாமியை தவிர மற்ற அனைவரிடமும் விசாரணையை நடத்தி முடித்துவிட்டார்கள். எடப்பாடி பழனிசாமி மற்றும் சசிகலா அவர்களது அண்ணியார் இளவரசியையும் விசாரணை செய்யவில்லை. மேலும் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களது தத்து மகனையும் விசாரணை செய்து முடித்துவிட்டார்கள். ஆனால் இப்பொழுது வரை எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் விசாரணை செய்யாத காரணத்தினால் தற்பொழுது விசாரணையை தீவிரப்படுத்தி இதுவரை சசிகலா ஜெயலலிதாவின் பாதுகாவலராக இருந்த பெருமாள்சாமி, பெருமாள் ராஜா, எஸ்டேட் மேலாளர் நடராஜன், சசிகலா உள்ளிட்டோரிடம் விசாரிக்கப்பட்டிருந்த நிலையில் சசிகலாவின் அண்ணியார் இளவரசி, எடப்பாடி பழனிசாமி ஆகியோருக்கு சம்மனும் அனுப்பப்பட்டுள்ளது. மேலும் இந்த வழக்கானது சிபிசிஐடி போலீசார் இது முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிக்கலில் மாட்டக்கூடிய வகையில் அமையும் என்ற தகவல் நாம் கேட்டறிந்த வரைக்கும் தகவல்கள் கிடைத்துள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவில் உட்கட்சி மோதலின் காரணமாக இப்போதுதான் பாஜகவுடன் இணக்கமாக செயல்பட்டு வருகிறார். தற்பொழுது மீண்டும் பழைய வழக்கான கொடநாடு வழக்கில் நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி தான் குற்றவாளியாக இருந்தால், மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு துரோகம் செய்த எடப்பாடியாக இருந்தால் அவருக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்? ஏனென்றால் அப்பொழுதுதான் அவர் முதல்வராக பொறுப்பேற்றார். அவர் நினைத்திருந்தால் 15 நாட்களிலேயே இந்த சம்பவம் செய்தவர்கள் யார், எதற்காக இந்த சம்பவம் அரங்கேறியது என்று கண்டுபிடித்திருக்கலாம்.